السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிக்கின்றான். வரில்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வின் பொருத்தமே மிக பெரியதாகும். ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றியும் ஆகும் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். பொதுவாக தன் மேலான பொருத்தத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தன் வணக்கங்களில் மறைத்து வைத்துள்ளான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எந்த ஒரு மனிதன் இறைவனுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் சரியாக இருக்கின்றாரோ அப்படிப்பட்ட வணக்கங்களில் தன்னுடைய மேலான பொருத்தத்தை அல்லாஹு தாலா வைத்துள்ளான். அதனால் எந்த வணக்கத்தில் அல்லாஹ்வின் பொருத்தம் ஏற்படும் என்று நம்ம அறிய முடியாது. அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை பொருந்திக் கொள்வான். அந்த விஷயங்களில் எது அல்லாஹ்வின் பொருத்தத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும் என்பதை நாம் அறிய முடியாது. பார்ப்பதற்கு ரொம்பவும் அற்பமான அமலாக தெரியும். ஆனால் அல்லாஹுவின் பொருத்தம் ஏற்பட அந்த அமல்தான் காரணமாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸை தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு அறிவித்து அறிவித்து காட்டுவாங்க. அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, கால காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையான காரியங்களில் எதையும் நீங்கள் குறைவாக மதிப்பிட வேண்டாம். வலவ் அன் தல்கா அஹாக பிவஜிஹி தல்கின், உங்கள் சகோதரனை மகிழ்ச்சியான முகத்துடன் சந்தித்தாலும் அதுவும் நன்மையில் கட்டுப்பட்டதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறினார்கள் என்பதாக அபூதரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக நாம நினைப்பதுண்டு, இது சாதாரண அமல் தானே, ஒரு சின்ன அமல் தானே என்பதாக நாம் விட்டு விடுவோம் சில சமயம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சின்ன அமலில் கூட அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், மகத்தான நன்மைகளை அல்லாஹனுடைய பொருத்தத்தை வைத்திருக்கின்றான் என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கேட்டாங்க. ஒரு சமயம் ஒரு ஃபஜ்ர் தொழுகையின் போது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம், யா பிலால், ஓ பிலாலே, இஸ்லாத்தில் இணைந்த பின்பு நீர் செய்த சிறந்த அமலை பற்றி எனக்கு கொஞ்சம் கூறுங்களேன் என்பதாக சொன்னாங்க. ஏன் யா ரசூலல்லாஹ் என்று ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்க. உம்முடைய செருப்பின் ஓசையை சொர்க்கத்தில் கேட்டேன் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. உன்னுடைய அமல் தான் என்னப்பா, உங்களுக்கு சிறந்த ஒரு படித்தரம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது, சுவனலோகத்தின் உம்முடைய செருப்பினுடைய ஓசையை கேட்கும் அளவுக்கு சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த நல்ல அமல் தான் என்ன, சிறந்த அமலை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்பதாக கூறிய பொழுது அதற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறினார்கள், இரவிலோ பகலிலோ நான் உலு செய்தால், இரவிலோ பகலிலோ நான் உலு செய்தால் அந்த உலுவின் மூலம் நான் தொழ வேண்டும் என்று நாடியதை தொழாமல் இருப்பதில்லை, இதுதான் என்னுடைய செயல்களில் சிறந்த செயல் என்று ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி எல்லாருமே சிறு பிள்ளைகள் முதல் எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம், அவங்க என்னென்ன கொடுமைகளை அறிவித்தா அனுபவித்தாங்க அப்படிங்கிறது. உலகத்தில் யாரும் சந்தித்திடாத அளவுக்கு பல்வேறு சிரமங்களையும் கஷ்டங்களையும் அவர்கள் அனுபவித்த பொழுதிலும் கூட அவர்களுக்கு சுவனத்தில் நுழையும் அந்தஸ்து கிடைக்க காரணமாக இருந்தது அவர்கள் செய்த அந்த சிறிய அமல்தான் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலம் நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு சின்ன சின்ன அமல்களாக இருந்தாலும் அதிலே நாம் என்ன செய்யக்கூடாது, அசட்டையாக இருந்து விடக்கூடாது. அதை துச்சமாக கருதி அற்பமாக கருதி சின்ன அமல்தானே என்பதாக அதை நாம் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த சின்ன அமல்களிலும் கூட நற்காரியங்களிலும் கூட அல்லாஹு தாலா மகத்தான பொருத்தத்தை வைத்திருக்கின்றான் என்பதை ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையில நாம பார்க்கிறோம். எவ்வளவு துன்பங்களை அனுபவிச்சவங்க இந்த சின்ன சின்ன அமல்கள்ல பேணிக்கையாக இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹு தாலா அவனுடைய பொருத்தத்தின் மூலமாக சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை இந்த உலகத்திலேயே சுப செய்தியாக சொல்லப்பட்டு அவர்கள் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்களே. ஆனால் எந்த அமலையும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அற்பமாக கருத மாட்டார்கள். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரியான முறையில அதை நிறைவேற்றுவார்கள் என்பதை தான் நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் என்னென்ன அமல்கள் நமக்கு சொல்லப்படுகின்றதோ, நாம என்ன அமல் செய்ய வேண்டும் என்பதாக நாடுகின்றோமோ அதை துச்சமாக கருதி விடாமல் சின்ன சின்ன அமல்களையும் நாம் செய்து அந்த இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் அனை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.